Hello friends, welcome to vazhga vivasayam channel. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நர்சரிக்கு தான் போயிட்டுருக்கோம். சில பழச்செடிகளை வாங்கலாம்னு சொல்லிட்டு நர்சரிக்கே நேரடியாக போயிட்டு ஸோ வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போகிறோம். ஸோ நம்ம பெங்களூர்லேருந்து ஊருக்கு வந்து பைக்கில் போகிற மாதிரி இருந்தது. ஸோ ஒரு போகிற வழியில் தான் இந்த நர்சரி இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ நர்சரியிலே போயிட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். இந்த நர்சரி பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா A V M nursery. இது கூகுள் மேப்பில் போட்டு பார்த்துட்டு தான் போனேன். ஸோ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் காமிச்சது. சரி போகிற வழியில் தானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ ஈவினிங் டைம் போனதுனால என்னால் பெருசாக வீடியோ எடுக்க முடியல. ஸோ விலையும் கம்மியாக தான் இருந்தது. ஸோ ஓரளவு ரீசனபிளான ப்ரைஸில் தான் இருந்தது. ஸோ இந்த வீடியோவில் பாருங்கள், நான் ஒரு என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன். நம்ம மொத்தமாகவே ஒரு ஆறு செடிக்கு பக்கம் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ மொத்தம் பார்த்திங்கன்னா டோட்டலே செவன் டுவெண்ட்டி தான் வந்தது. ஸோ விலை எல்லாமே எல்லா செடியுமே ஹண்ட்ரட் ஒன்
ஸ்டார் ஃப்ரூட் எவ்வளோ?
நூற்றி இருபது.
ஃபிஃப்டிக்குள்ளே தான் இருந்தது.
நூற்றி இருபதா? ஓகே.
ம் வியட்நாம் நூற்றம்பது.
நூற்றி ஐம்பது.
ம் லிச்சி நூறு.
ம் ம்
ஸ்வீட் லெமன் நூற்றம்பது.
ம்
வாட்டர் ஆப்பிள் எழுபது.
ம்
ஒயிட் நாவல் நூற்றி முப்பது.
நூற்றி முப்பதா?
ம் எழுநூற்றி இருபது ரூபா ஆச்சுங்க.
ஓகே.